Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய பூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வரக்கூடிய சோடசக்கலை நேரம். சோட அப்படின்னா பதினாறு, கலை அப்படின்னா திதி, நேரம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நேரம். அன்னைக்கு பௌர்ணமி முடிய முடியறதுக்கு ஒரு மணி நேரம், பிரதம ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பித்து ஒரு ஒரு மணி நேரம், மொத்தம் ரெண்டு மணி நேரம். பௌர்ணமி முடியணும், முடியறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், பிரதம ஆரம்பித்து ஒரு மணி நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார அந்த நேரமானது பதினாறாவது திதியாக, பதினஞ்சு திதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் என்ன, பௌர்ணமியிலேருந்து மறுபடியும் அமாவாசை வரைக்கும் தெரியும். அந்த திதி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட திதி, எப்படி இந்த ராவு காலம் யமகண்டம்லாம் இந்த ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ஒவ்வொரு கிழ ஒவ்வொரு கிழமையில் வருதோ அதை மாதிரி இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை பிரதம ஆரம்பிக்கிறப்ப, பௌர்ணமி பிரதம ஆரம்பிக்கிறப்ப வரக்கூடியது இந்த சோடசக்கலை நேரம். அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம எதை நினைக்கிறோமோ, நமக்கு ஒரு மனசுக்குள்ள என்ன ஒரு சந்த சங்கல்பம் நம்ம எடுத்துக்கிறோமோ, சங்கல்பம் அப்படின்னா இது எனக்கு வேண்டும் அப்படின்னு மனசுக்குள்ள அப்படியே ஒரு பிடிச்சி ஒரு பிரார்த்தனை பண்ணக்கூடியதுக்கு சங்கல்பம் அப்படின்னு பேர். சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்கூடிய இந்த திங்கட்கிழமை இந்த நினைத்ததை சாதிக்க உதவும் இந்த நேரம். இதை பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்களும் மகான்களும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. பிற்காலத்தில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது நமக்கு இப்போ வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இந்த சோடசக்கலை நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளார என்ன வேணாலும் நீங்கள் நினச்சிக்கிங்க. இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு நல்ல எண்ணம், அடுத்தவளை அடுத்தவங்களை பற்றி நினைக்காம உங்களுக்கு என்ன வேணும், அதுதான் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்க. உங்களுக்கு என்ன வேணும், நல்லதை மட்டும் நினைங்க. உங்கள் குழந்தை, உங்கள் குடும்பம், உங்களுக்கு என்ன வேணும், வீடு, வண்டி, வாகனம், வேலை, பதவி, மா பதவி உயர்வு, இல்லை வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் போய் பிள்ளை படிக்கணும், பிள்ளைக்கு கல்யாணம், பிள்ளைங்களுக்கு குழந்தை அப்படின்னு எவ்வளவோ உங்களுக்கு இருக்கும் பொழுது அந்த எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டு நீங்கள் அந்த அருள் பாலிக்கக்கூடிய, அதுவும் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன் இந்த மூணு பேரும் இருந்து ம நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய எப்பன்னா அஞ்சு சொடுக்கு நேரம், இப்படி சொடுக்கு விடுறோம் பார்த்தீங்களா? இந்த அஞ்சு சொடுக்கு நேரம், இந்த ரெண்டு மணி நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த திருமூர்த்திகள் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்திக்கணும்? அன்னைக்கு காலையில் பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்குது திங்கக்கிழமை. அப்போ நீங்கள் காலையில் சாப்பாடு சாப்பிட்ருவீங்க, மதியம் சாப்பாடு ஒன்றரைக்கு அப்புறம் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிங்க. இடையில காஃபி, டீ இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுக்கிட்டு ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆஃபீஸ் போகிறவங்க நீங்கள் உங்களுடைய டேபிள் திங்க, அதாவது கிழக்க பார்க்க இருந்ததுன்னா ரொம்ப விசேஷங்க. சரியா? ரொம்ப விசேஷம் கிழக்க பார்க்க இருந்தது. இல்லை கிழக்க பார்க்க இல்லைம்மா நாங்கள் என்னம்மா பண்ணுறது அப்படின்னா பரவாயில்ல, உக்காந்த இடத்துல இருந்து பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதுதானே. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு வாசி யோகம் தெரியும், இல்லை ஏதாவது ஒரு மந்திர ஜபம் தெரியும், மனசுக்குள்ளேயே சொல்லக்கூடிய மந்திர ஜபங்கள் தெரியும் அப்படின்னு இருந்ததுன்னா ரொம்ப விசேஷங்க. சரியா? சரி, நீங்கள் உங்கள் டேபிளில் வேலை செய்யக்கூடியவர்கள் உங்கள் டேபிள்லேயே உட்காந்து உங்கள் மனசுக்குள் ஒரு கோரிக்கையை வச்சு நீங்கள் அதாவது பேசிக்காக இது செய்யக்கூடியதை வடக்கு பார்த்து உட்காந்து செய்யணும். குபேர மூலைன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை பார்த்து உட்காந்து நம்ம சொல்லணும். ஆனால் முடியாத பட்சத்தில் வடகிழக்கு மூலையை பார்த்து உட்காந்து செய்யக்கூட முடியாத பட்சத்தில் நீங்கள் கிழக்க நோக்கி உட்காந்து இருக்கலாம், இல்லை வடக்கு நோக்கி உட்காந்து செய்யலாம். அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் எப்போ நான் அங்கே உட்காந்து அந்த சேரில் நான் செஞ்சுட்டு போகிறேன்னு உங்களுடைய ஒர்க்கை அங்கே இருந்துக்கிட்டே பண்ணலாம். சரிங்களா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அப்படி செய்யலாம். சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அசைவம் அன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது, மது மாமிசங்கள் கண்டிப்பாக கூடாது. சரிங்களா? அடுத்தது முக்கியமானது, இந்த தம் அடிக்கிறேன் அதை செஞ்சுட்டு வந்து நான் செய்கிறேன் வேண்டவே வேண்டாம். அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிற மாதிரி அதையும் ஒதுக்கி வச்சிருங்க. சரிங்களா? அந்த அன்பர்கள் ஒதுக்கி வச்சுட்டு செஞ்சீங்கன்னா தான் இதுக்கு பரிபூரணமாக இருக்கும். ஏன்னா உங்கள் மனம் உடல் எல்லாம் ஒன்றுபடணும் இந்த நேரத்தில். அதுக்கு பேர் தான் வாசி யோகம். உங்கள் மூச்சு காத்தோடு உங்கள் மனசு உங்கள் உடம்பு ஒன்றி போகணும். அப்போ இந்த பிரம்மா மகாவிஷ்ணு சிவன் இந்த மூணு பேரும் சேர்ந்தா திருமூர்த்திகள். திருமூர்த்திகள் அந்த நேரத்துக்குள்ளார இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார இந்த வான்மண்டலத்தில் வந்து நீங்கள் நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியில் வந்து நமக்கு அவங்க அருள் பாலிக்கிறாங்க. கோயிலில் போய் நம்ம சாமியை பார்க்கறதுங்கிறது வேற. ஆனால் சாமி இப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா நமக்கு எப்படி நம்மளுடைய உற்சவர்கள் எல்லாம் மூலவர் கோயிலே தான் இருப்பார், உற்சவர் திருவிழா அப்போ எப்படி வராரு, அதே மாதிரி நம்ம இந்த தெய்வங்கள் அப்படி அப்படி வான்மண்டலத்தில் இந்த இப்போ நம்மளுடைய ஏரோப்ளேன் போகிற மாதிரி அப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த நேரத்தில் நமக்கு வேண்டும் பொழுது இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போகிறாங்க. யார் மூலியமாக? வான்மண்டலத்தில் வான தேவதைகள் எல்லாம் போய்கிட்டு இருக்குமா, அதெல்லாம் ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு போகும். அதுக்கு என்னன்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணுவாங்க, திருமூர்த்திகள் அப்படி போகிறப்ப நம்ம ஒன்று நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா அப்போ அதை அந்த திருமூர்த்திகள் என்ன சொல்லிட்டு போவார், த ததாஸ்து அப்படின்னு சொல்லுவார். அதையே இந்த தேவதைகள் சொல்லும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு. ஸோ இது எவ்வளோ ஈஸியான ஒரு பரிகாரம் பாருங்கள். நீங்கள் நம்ம என்ன கொடுக்கணும், அதில் நம்ம சுவாசத்தையும் மனசையும் உடம்பையும் சிவ நம்மளுடைய தெய்வத்தின் பால் வைக்கணும். இதை தவிர அந்த இடத்துல அஞ்சு பைசாவுக்கு என்ன செலவு இருக்குது? இதை விட ஈஸியாக, இதை விட ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம் எங்கேயாவது இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் இதை நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அதை செஞ்சுக்கிங்க. என்ன வேண்டுதலை வச்சுக்கிங்க. வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் தரையில் உட்காராமல் அன்னைக்கு காலையிலேயே சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஈஸியாக பதினொன்றரை மணிக்கு வந்து உட்காருங்க. இதில் டேட்டும் வரும், இந்த வீடியோவில் டேட்டும் கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, லண்டன்லேருந்து, மலேசியாவிலேருந்து, ஸ்ரீலங்காவிலேருந்து இந்தியா டயத்துக்கும் அந்த டயத்துக்கும் எவ்வளோ வேரியேஷன் இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் நான் கொடுத்துட்றேன். சோடசக்கலை நேரம், மைத்திரை நேரத்துக்கெல்லாம் அதை கொடுத்துட்றேன், நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க அன்னைக்கு, சரிங்களா? சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ உட்காந்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மரப்பலகை இல்லை கீழே தரையில் உக்கா உட்காராமல் ஒரு துணி போட்டு உட்காந்துக்கலாம். வடகிழக்கு மூலையை பார்த்து உட்காந்து உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இல்லை சிவனை கும்பிடுறவங்க இருந்தால் சிவனை கும்பிடுங்க, விஷ்ணுவை கும்பிடுறவங்க இருந்தால் கும்பிடுங்க, இல்லை பிரம்மாவை கும்பிடுறவங்களா இருந்தாலும் இருங்க. ஏன்னா அரியும் சிவனும் ஒன்று தான், சரிங்களா? தெய்வங்களுக்குள் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. நம்ம கேட்டால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, நம்ம எப்படி கேட்குறோங்கிறது தான் இருக்குது. நம்ம சமைக்கிறப்ப நிறைய நெய் போட்டு ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சால் சுவையாக இருக்கும். அதில் வெல்லத்தை கம்மியாக பண்ணி நெய்யை கம்மியாக பண்ணோம்னா சுவை கம்மியாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் அங்கே ஒரு சக்கரை பொங்கலுக்கே இப்படி இருக்கும் பொழுது கடவுள்கிட்ட வாங்கக்கூடிய அந்த அருளுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒரு உன்னதம் இருக்கும். அதுக்கு நம்ம பாத்திரம் அறிஞ்சு தான் பிச்சை போட முடியும், சரிங்களா? அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. சரி, இது நம்ம இந்துக்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, எல்லா மதத்தினருக்கும். அவர்கள் புத்தர்களாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், இல்லை முஸ்லீம் சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க எப்பயுமே கை காலெல்லாம் மூஞ்செல்லாம் அலசிட்டு தான் நீங்கள் உங்கள் தொழுகையை ஆரம்பிப்பீங்க. அப்போ என்னென்னா கொஞ்சம் அர்த்தர் பூசிக்கிட்டு, ஏன்னா அந்த வாசனைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக உங்கள் அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியவராக இருப்பாங்க. அதனால தான் அதுலேருந்து தான் அந்த செண்டை அடிக்கிறது வந்தது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. முஸ்லீமுங்க எல்லாரும் நாங்கள் செண்டை அடிக்கிற பழக்கம் எப்படி தெரியுமா வந்தது? அந்த காலத்திலேருந்து அர்த்தர் பூசி பூசி தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. ஏன்னா என்னுடைய மனசுக்குள்ளேயும் ஒரு கெட்ட எண்ணம் இருக்கக்கூடாது, என் உடல்லையும் கெட்ட வாடை வரக்கூடாது என்பதற்காக வைக்கப்பட்டது தான் இந்த வாசனை திரவியங்கள். அதை முதல்ல பயன்படுத்தினது நீங்கள் தான், மன்னர்கள். அதுக்கப்புறம் மன்னர்கள் வழியாக முஸ்லீம் முஸ்லீம் மன்னர்கள், அவர்கள் வழியாக வந்த மக்கள், இவர்கள்லாம் பயன்படுத்துனாங்க. அதனால் அத்தரை பூசிட்டு மேற்கு நோக்கி உங்களுடைய தொழுகையை அந்த வேலையில் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் நீங்கள் நினைத்ததை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கார். சரி, நீங்கள் கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மேற்கு நோக்கி ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு, பச்சை மெழுகுவர்த்தியாக இருந்தால் ரொம்ப உன்னதங்க. ஏன் நான் வந்து அடிக்கடி இந்த பச்சை மெழுகுவர்த்தியை இது பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த பச்சை, ஏன்னா நான் படித்தது எல்லாமே கிறிஸ்டின் கான்வென்ட்குள்ளே தான் படித்தேன், சரிங்களா? ஏன்னா இந்த பச்சை மெழுகுவர்த்திக்கு அந்த பச்சைங்கிற தன்மை வந்து எல்லாத்தையும் தன்னுள் இழுக்கும். புதனுடைய புதன் கிரகம் இருக்கு இல்லையா, அதனுடைய நிறம். அந்த புதன் என்ன தெரியுமா, அப்படியே கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, டீம் ஒர்க் அப்படின்னா இதெல்லாம் பச்சையாக அப்படியே உள்ளுக்குள்ளே இழுக்கும். அதனால தான் நாங்கள் வந்து கேமராவுக்கு எடுக்கும் முன்னே பின்னாடி ஒரு பச்சையாக ஒரு துணி போடுவாங்க. நீங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பச்சையாக ஸ்க்ரீனோ இல்லை பெட்டு கவரோ எல்லாமே இருக்கும். ஏன் அப்படின்னா மனசுக்குள் ஒரு இதத்தை கொடுக்கும், எல்லாருக்கும் அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ண நல்ல எண்ணத்தை நம் மதனத்தில் விதைக்கும். அப்படி இந்த பச்சைக்கு உள்ளது. அதனால தான் இந்த பச்சை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஜபத்தை ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக மேரியாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இந்த நேரத்தை எல்லா மதத்தினரும், புத்தராக இருக்கலாம், வைஷ்ணவராக இருக்கலாம், சைவனாக இருக்கலாம், யாராக கௌமாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்து இதில் இருக்கக்கூடியவர்கள் வடகிழக்கு வடமூலையை நோக்கி உட்காந்து நீங்கள் செய்யுங்க. இல்லை இஸ்லாமியர்கள் வந்து மேற்கு நோக்கி, ஏன்னா உங்களுடைய மெ மெக்கா வந்து மேற்கு நோக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் அதை நோக்கி நீங்கள் இருக்கணும். ஜெருசலமும் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இந்த வான இந்த உலகத்துக்குள்ளே எங்கே இருக்குது அதை வைத்து தான் இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் அப்படி உட்காந்து செய்யணுங்கிறதுக்கு இதுதாங்க. அதில் ஒன்றும் பெரிய சூட்சமம்லாம் ஒன்றும் கிடையாது, அறிவியலுடைய ஆத்மார்த்தமாக ஒன்று, அவ்வளோதான். சரியா? அதனால் முஸ்லீம்கள் எல்லாமே சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு வழிபாடு செய்வார்கள். இயேசு கிறிஸ்தர் சூரியன் மறை மறைந்த பிறகுதான் அவர் நட்சத்திரமாக விடிய காலம் உதயமானார். அந்த இதுக்குள்ள மேற்கு நோக்கி நம்ம செய்கிறோம். இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சூரிய உதயத்தை வைத்து தான் ஒன்று ஆரம்பிப்பாங்க. அன்றைக்கு காலையில் என்ன திதி என்ன நட்சத்திரம்னு இந்த சூரியனை வைத்து தான் எங்களுடைய இதையெல்லாம் மதமாக, அதாவது மாதமாக இருக்கட்டும் இல்லை மற்ற வழிபாடுகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் இருக்கும். அதனால் இது எல்லாமே ஒரு அறிவியலாக, அறிவியல் சம்பந்தப்பட்டு உங்களுடைய மத கோட்பாட்டுக்குள் இருக்கக்கூடியது தான் இது. அறிவியல் ஆன்மீகம் கலந்தது தான் ஜோதிஷம். அதனால் இதை சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ நீங்கள் திங்கட்கிழமை மதியம் பதினொன்றரை மணியில் இருந்து காலையில், அதான் மதியம் பதினொன்றரை மணியிலிருந்து மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் இந்த பூஜையை செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸை போடாதீங்க. ஏன் அப்படின்னா உடம்பை அப்படியே டைட் பண்ணுனதுன்னா அந்த வைப்ரேஷன், நீங்கள் உட்காரும் பொழுது அந்த மூச்சு காற்றுக்கு நீங்கள் அந்த உள்ளுக்குள்ளே இழுத்து விடும் பொழுது உடம்புல துணி உங்களை உறுத்துனுது அப்படின்னா ஃப்ரீயாக ஏர் உள்ளுக்குள்ளே போகாது, ஆக்சிஜன் உடம்பெல்லாம் போகாது. அதற்காக தளர்ந்த ஆடையை அனுபவிக்கணும். பருத்தி காட்டன் இதாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டுங்க. சரி, அகத்தியர் மாமுனிவர் சொன்ன தியான மந்திரத்தை அது வரும் இந்த வீடியோவில், அதை முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள், மூணே இதுதாங்க. ஓம் ரிங் சிவ சிவ, ஓம் ரிங் அங் உங், ஓம் ஸ்ரீ கிரீம் ஸ்ரீ. இதை நீங்கள் சொல்லிக்கிட்டு உக்காரலாம். இல்லையா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பேப்பரில் எழுதிக்கிங்க, வீடியோவில் வரும். இல்லை கீழே கமெண்டில் கேளுங்க, நான் கொடுக்குறேன். சரியா? முடிஞ்சவங்க இதை சொல்லி நீங்கள் ஒரு ஒரு பிரார்த்தனையை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரார்த்தனைக்கு பலன் கிட்டுங்க. சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.